ஹலோ காய்ஸ், இந்த வீடியோவில் தரமான சம்பவங்களை பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வீடியோவும் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும், உங்களை யோசிக்க வச்சிரும். இந்த வீடியோலாம் இவங்க எப்படி தான் எடுத்தாங்கன்னு தெரில. இதை பார்க்கும்போது நம்மளுக்கே அபூர்வமாக இருக்குது. கொஞ்சம் காமெடியாகவும் இருக்க போகுது, கொஞ்சம் பிரமிப்பாகவும் இருக்க போகுது. ஸோ ரெண்டு மூணு நாளைக்கு இந்த வீடியோங்களை மறக்கவே முடியாது. அந்த மாதிரி சம்பவங்களாம் இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ ஆச்சரியமான வீடியோங்களை இதில் பார்த்து நீங்கள் ரசிக்க போகிறீங்க. ஸோ வீடியோக்களை போகலாமா? வாங்க.
Hey, what the fish man?
தம்பி ஜாலியாக பாட்டு பாடினே பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்துகிட்டு உள்ளே வந்துட்டாப்புல. அந்த கதவுக்கு லாக்கு கிடையாது. தம்பி நல்லா முடியெல்லாம் வாரி விட்டுக்கின்னு நல்லா மேக்கப் பண்ணி நல்லா ஸ்டைலாக இருந்தாப்புல. ஆனால் கொஞ்ச நேரம் கழிச்சு ஸ்மெல் வர ஆரம்பிச்சுது. என்னென்னு திரும்பி பார்த்தா
அடிங்க அம்மாலக.
இந்த ஹாலிவுட் படத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஜோம்பி பேய் பார்த்துருப்போம். அது நம்மளே கடிச்சு கொதுரும். ஸோ பார்க்கும்போது பயமாக இருக்கும். ஆனால் உண்மையாகவே நிஜத்தில் இது நடக்குமா? இங்கே ஒரு போலீஸ்காரு அந்த பைக்கில் நின்று பேசிகிட்டு இருக்காப்புல. இங்கே ஒருத்தர் கீழே தரையில் வந்து போலீஸ்காரோட காலை கடிச்சு போட்டான். ஒரு நிமிஷம் அந்த போலீஸ்காரன் பயந்துட்டார். யாரா இவன் சம்மந்தமேல வந்து இவன் காலை கடிக்கிறான், யாராக இருப்பான் இவன் சொல்லிட்டு அவருக்கு அப்படியே பயந்துட்டார், ஓட்டார். அப்படி இவனுக்கு என்ன தான் ஆச்சு உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அவன் தான் வளைஞ்சு போன்னு சொல்லிட்டு போயிட்டான்ல, அப்புறம் என்ன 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 எனக்கு உதவிட்டு கிடக்குறான்?
Come on baby, let's go on the bullet.
அடிங்க அம்மாலக.
நிஜமாக அந்த போலீஸ்காரோட மைண்ட் வாய்ஸ் என்னவாக இருக்குன்னு நினச்சி பாருங்களேன். நல்ல வேளை காலை கடிச்சாம்பா.
அறுத்து கிழிச்சு விடுவான் பண்ணி முட்டா பயிலுலா. சி.
ஸோ மைக்கேல் ஜாக்சனாகவே டான்ஸு தான். ஸோ டான்ஸை பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக கண்டுபிடிச்சி நமக்காக ஸ்டேஜில் பண்ணி காட்டுவார். அதை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்படுவோம். ஸோ நிறைய ஸ்டெப்பு அவர் போட்டிருந்தாலும் இந்த ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபேமஸான ஸ்டெப்பு. ஸோ இந்த ஸ்டெப்பை அவர் எங்கேருந்து கண்டுபிடிச்சிருப்பார்? ஒருத்தர் வீட்டில் அந்த கோழியை ஆயத்தில் வச்சுருக்காரு. அந்த முட்டையை எடுக்கும்போது அந்த முட்டையை பார்த்தீங்கன்னா அந்த கோழியை விடவே இல்லை. கொஞ்ச நேரம் கழிச்சு அதுக்கு தீனி கொடுக்குறாரு. தீனி கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா முட்டையை விட்டுருது. மனுஷங்களுக்கு தான் லஞ்சம், இந்த கோழியை கூட லஞ்சம். ஆனால் அந்த கருவில் இருக்கிற அந்த குட்டி எவ்வளோ ஃபீல் பண்ணியிருக்கோம் ஒன்று நினச்சி பாருங்களேன்.
பெத்து எடுத்தவதான் என்னையும் தத்து கொடுத்து புட்டா.
பார்க்கும்போது ஏதோ காமெடியாக தெரியுதுல. ஸோ எந்த வேலையாக இருந்தாலும் ரசித்து செய்யணும். அது இவர் ஒரு உதாரணம். ஸோ இந்த பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா டூருக்கு போகிறாங்க, பஸ்ஸில் டான்ஸ் ஆடிக்கிட்டு. ஆனால் இவரால் போக முடியல. இருந்தாலும் இருந்த இடத்துலேருந்தே டான்ஸ் ஆடிக்கிட்டு அந்த வேலையை என்ஜாய் பண்ணுறாரு. ஸோ இதை பார்த்து நம்ம கற்றுக்கணும். இந்த பூனை இப்போ இன்ஸ்டாகிராமில் பயங்கரமாக ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. ஏன் அப்படின்னா நம்ம யாருக்காட்டினா எதனா ஒன்று சொன்னோம்னா சரியாக புரியாமல் என்ன என்னன்னு கேட்பாங்க. அதே போல் இந்த பூனை பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கார அம்மா ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, அதுக்கேற்ற மாதிரி ஆ ஆ அப்படியே புரியாத மாதிரியே கேட்குது. ஸோ பார்க்கும்போது செம்ம காமெடியாக இருக்குது.
நெய் எடுத்துட்டு வா. நெய் நெய் எடுத்துட்டு வா. டேங்க வாடா வாடா.
இந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. நம்ம சின்ன வயசில் வாய்ப்பாடெல்லாம் ஏன் சொல்லுவாங்க ஸ்கூலில், நம்ம ரொம்பவே கஷ்டமாக இருந்திருக்கும், நம்ம புரியவே புரியாது, மைண்டில் நிற்காது எவ்வளோ சொல்லி கொடுத்தாலும். ஆனால் இங்கே இந்த டீச்சரை பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஈஸியாக அந்த வாய்ப்பாடை சொல்லி கொடுக்குறாங்க. இந்த வாய்ப்பாடை தெரியாமல் தான் கணக்கில் ஃபெயில் ஆகி போட்டோம்.
ஆ புடிங்கிருப்ப போடா, போய் ஸ்ட்ராங்கா டீ வாங்கிட்டு வா போ.
சூப்பரான ஒரு க்ரியேட்டிவிட்டி வீடியோனா அது இதுதாங்க. நீங்கள் நிறைய பேர் தமிழில் பார்த்துட்டு வந்திருப்பீங்க, புரியாமல் இருந்திருப்பீங்க. இந்த வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். நம்ம ஸ்கூல் படிக்கும்போது எக்ஸாம் அன்றைக்கி நம்ம படிக்காமல் வந்துட்டு பிட் அடிப்போம். நம்ம கூட இருக்கிற ஃப்ரெண்டும் பிட் அடிப்பான். அந்த மாதிரி பிட் அடித்தோம் நிலமை கடைசிட்டு என்ன ஒருத்தர் மாறி இருக்கும்.
புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
டேய் பரமா, படிடா, ஒழுங்கா படிடா, நீ படிச்சு பெரிய ஆளாகணும்டா.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
நானி படத்தில் சம்மந்தம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ நிறைய விஷயம் சொல்லிக் கொடுக்கும் அந்த ஈக்கு. அந்த ஈ பார்த்தீங்கன்னா அப்படியே செய்யும். ஏன்னா அது வந்து படம். ஆனால் நிஜத்தில் அந்த மாதிரி நடக்குமா? இங்கே ஒருத்தர் அந்த ஈக்கு ட்ரெயின் அப் கொடுக்குறாரு. அது சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே செய்யுது. நம்ம நாய், பூனை, மாடு, நிறைய மிருகங்கள்லாம் வளர்த்து பார்த்துருப்போம். இது எப்படிங்க சாத்தியம்? அபூர்வமான வீடியோனா கண்டிப்பாக இந்த வீடியோ சொல்லலாம். ஸோ டிஸ்கவரி சேனலோட இந்த மாதிரி வீடியோ நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ உங்கள் ஒய்ஃபோ அல்லது உங்கள் லவ்வரோ கோச்சிட்டு போனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? பின்னாடியே போய் சமாதானப்படுத்துவீங்க, இல்லைன்னா ஒரு நாள் ஃபுல்லாக கெஞ்சுவீங்க. இங்கே இந்த பெண் பறவை அதே தான் பண்ணுது. இந்த ஆண் பறவைகிட்ட கோச்சிக்கிச்சு போல். இந்த ஆண் பறவை எவ்வளோ ட்ரை பண்ணி எவ்வளோ சமாதானப்படுத்த ட்ரை பண்ணாலும் அது அந்த மூஞ்சி கூட பார்க்க மாட்டேங்குது. என்னடா இந்த பைக்கை ஒரு கிலோமீட்டர்லேயே ரெடி பண்ணிக்கிறாங்களே, இது எதுக்கு ரெடி பண்ணானுங்க, யாருக்காக ரெடி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வரும். இந்த பைக் வாங்குறதுக்காக ஒரு கூட்டம் சுற்றிட்டு இருக்கு. இது இல்லாமல் தான் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. அந்த க அந்த கஷ்டப்படுற கூட்டம் யார் தெரியுமா?
திண்ணையில கிடந்தவனுக்கு திடுக்குன்னு வந்துச்சான் கல்யாணங்கிற மாதிரி. இப்படி ஒரு வாய்ப்பா?
அண்ணே, இது யாருண்ணே? எங்கள் அக்காவா?
பேதியில போவான், அது என் பொண்டாட்டியில வாயில குத்தின வாயில பேதியில போவான் மூஞ்சி.
கண்டிப்பாக இந்த ட்ரிக் உங்களுக்கு நிறைய பேர் யூஸ் ஆகும். உங்களுக்கு பிடிக்காத எவனா ஃபோன் பண்ணாலும் சரி, இல்லை ராங் கால் வந்தாலும் சரி, இந்தமாரி அடியில் ஆன் பண்ணிட்டு போட்டு டமா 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 டமான்னு தட்டுங்க. கொஞ்ச நேரத்தில் அவன் காது தீஞ்சு போடும்.
லூசு பயலா. காதுக்குள்ள குரும்பி ரிங்குன்னு சுத்துமே. என்ன தலைய தூக்கி பாக்க.
இந்த பூச்சி வித்தியாசமாக டான்ஸ் ஆடுறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, ஸோ எந்த விலங்காக இருந்தாலும் சரி, பறவையாக இருந்தாலும் சரி, எந்த மிருகமாக இருந்தாலும் சரி, ஒரு பொண்ணை கவரணும் அப்படின்னா ஒன்று டான்ஸ் ஆடும், வித்தியாசமாக சவுண்டுங்களை கொடுக்கும். இந்தமாரி ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக பண்ணால் தான் அந்த பெண்ணை கவர முடியும். ஸோ அதுக்காக தான் இந்தமாரி பண்ணுதுங்க. அது முன்னாடி கண்ணாடி வச்சோன்னே சரி பெண்ணு பெண் பூச்சி தான் அது முன்னாடி வந்துச்சு போல், அதை எப்படியாச்சும் நம்ம கவரணுன்றதுக்காக இதுமாரி டான்ஸ் ஆடி காட்டுது. ஆனால் கடைசியில் இது நம்ம தான் தெரிஞ்சிச்சுன்னா அது எவ்வளோ டென்ஷன் ஆகும்.
நம்ம மூஞ்சியா அப்படி இருக்கு. Madam stop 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 please please madam madam please help me madam madam please please.
ஒரு பேச்சுக்கு நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட அந்த பொண்ணு எப்படியாச்சும் காலில் வந்துன்னா கரெக்ட் பண்ணிடுறான்னு சொல்லிட்டு சும்மா சொல்லுவோம். அது இவன் நிஜமாகவே பண்ணிட்டான். ஆனால் இவ்வளோ காலில் வந்து கெஞ்சியும் அந்த பொண்ணு ஒத்துக்கவே இல்லை. எனக்கு தெரிஞ்சு உண்மையாகவே இது பொண்ணாக தான் இருக்குமா, எனக்கே டவுட்டாக இருக்குது.
அப்பா எமகிட்ட முடிஞ்சுப்பா. எங்கிட்டு வர்றா எங்கிட்டு போறான்னு தெரியல. ஒண்ணு இந்த ஊர்ல இவன் இருக்கணும், இல்ல நம்ம இருக்கணும்.
நம்ம சினிமாவிலும் சரி, சீரியல்லும் சரி, நம்ம ஸ்கூலில் கூட சரி, நிறைய பேர் அட்வைஸ்லாம் பண்ணியிருப்பாங்க, நிறைய கதைங்கள்லாம் சொல்லியிருப்பாங்க. இந்த ஆமைக்கும் முயலுக்கும் ரேஸ் வச்சோம்னா ஜெயிக்கிறது ஆமை தான் சொல்லியிருப்பாங்க. நிஜமாக அப்படி ஒரு ரேஸ் வச்சு பார்த்தா எப்படி இருக்கும்? நமக்கு யாராவது இந்த மாதிரி தோணிருக்குமா? ஆனால் இங்கே உண்மையாகவே அந்த ரேஸ் வச்சு டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டாங்க. நிஜமாக அங்கே ஆமை தாங்க ஜெயிச்சுது. ஸோ இந்த வீடியோவை இதோட முடிச்சிக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க. டேய் உனத்தாண்டா சப்ஸ்கிரைப் பண்ணுறா.